Food adulteration, அதாவது கலப்படம். இது வந்து ஒரு ஜென்ரல் அட்வைஸ் தான். ஸோ பேசிக் திங்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து கீ கீயில் வந்துட்டு ஸ்டார்ச் மேஷ்டு பொட்டேட்டோஸ் வந்துட்டு ஆட் பண்ணுவாங்க, ஆர் ஸ்வீட் பொட்டேட்டோஸ் வந்துட்டு ஆட் பண்ணுவாங்க. இதனால வந்துட்டு ஸ்டொமக் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு கிரியேட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து பாலில் வந்து மேலே உள்ள ஆடையை டெய்லி ஸ்டோர் பண்ணி வச்சு வீட்லேயே வந்துட்டு கீலாம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டா பெட்டராக இருக்கும். Second black pepper. இதில் வந்துட்டு பப்பாயா சீட்ஸ் வந்துட்டு ஆட் பண்ணுவாங்க, பெரிஸ், லைட் பெரிஸ் வந்துட்டு ஆட் பண்ணுவாங்க. ஸோ வாட்டரில் வந்துட்டு நம்ம போடுறப்பயே மேலே வந்து பெப்பர், அதாவது பப்பாயா சீட்ஸ் வந்துட்டு ஃப்ளோட் ஆகிடும். ஸோ வந்து இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். தேர்ட் பார்த்தோம்னா ஜாம், ஜூசஸ், கேண்டிஸ். இதில் வந்து ஆர்டிஃபிஷியல் டையிங் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து கார்ச் கார்சினோஜெனிக் ஏஜென்ட் இது வந்து, ஸோ which creates cancer. நாளடைவில் கேன்சராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜூசஸ்னால ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூசஸ் எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். லாஸ்ட்டாக சில்லி பவுடர். இதில் வந்துட்டு நம்ம பிரிக்ஸ் பவுடர் ஆட் பண்ணுவாங்க, ப்ளஸ் ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் ஆட் பண்ணுவாங்க. ஸோ வீட்லேருந்து இந்த ட்ரை சில்லிஸ்லேருந்தே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டா, வீட்லேயே மேக் பண்ணி எடுத்துக்கிட்டா பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது சால்ட், நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணுற சால்ட்டில் வந்துட்டு சாக் பீஸ் பவுடர் வந்துட்டு அல் அடல்ட்ரேட் பண்ணுவாங்க. அதை வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, வாட்டரில் வந்து நம்ம ஒன் டீஸ்பூன் போட்டு நல்லா கிண்டணும் அப்படின்னா அது வந்து ஃபுல் ஒயிட் ஒயிட்டிஷாக வரும். ரொம்ப ஒயிட்டிஷாக, பிரைட் ஒயிட்டில் இருந்துச்சுன்னா அது வந்து தெரிஞ்சுக்கலாம். செகண்ட் பார்த்தோம்னா வெளியில் வாங்குற இட்லி மாவு, தோசை மாவு, இதில் ஃபுல்லாக சோடா மாவு மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ வீட்லேயே வந்துட்டு நம்ம வந்து மாவு இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா பெட்டராக இருக்கும். ஸோ அடுத்து இந்த பட்டாணிலலாம் வந்து கலரிங் ஏஜென்ட்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சோக் பண்ணாலே அதை தெரிஞ்சுக்கலாம். பிஸ்கெட்ஸ், அதாவது வீட் பிஸ்கெட்ஸ்ன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனால் அதில் மிக்ஸ் பண்ணுறது எல்லாமே வந்து மைதா மைதா. ஸோ வந்துட்டு அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டா பெட்டராக இருக்கும்.